Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பைரவர் வழிபாடு. அதுவும் குறிப்பாக தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி தினத்தில் பைரவருடைய வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பலன் அதிகம். அதுலேயும் வந்து இந்த பைரவருக்கு பஞ்ச தீபம் கொண்டு விளக்கேற்றுறது அப்படின்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். இதுக்கான வீடியோவையும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே நம்ம அனைவருக்கும் நினைவுக்கு வர்றது யாருன்னா கால பைரவர் அப்படின்றது தான். பைரவர் அப்படின்னா பயத்தை நீக்குபவர் அப்படின்னும் அடியவர்கள் செஞ்ச பாவங்களை நீக்குபவர் அப்படின்னும் பொருள். சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் ஒருவராக விளங்கக்கூடிய பைரவர் படத்தை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இந்த 5 வேலையையும் அவர் செய்கிறதால இவருக்கு இந்த 5 தீபங்களில் வச்சு விளக்கேற்றுறது அப்படின்றது வந்து வழிபாடு முறையாகவும் இருக்குது. காலத்தால் தீர்க்க முடியாத எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பைரவரை நினைத்து நம்ம வழிபடும் பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இப்போ பைரவர் வழிபாடு அப்படின்னா எப்படி பண்ணணும்னு பார்த்தா, பைரவருக்கு மிகவும் உகந்த தினமான தேய்பிறை அஷ்டமி தினத்தன்னைக்கு, அது எப்போ வரும்னு பார்த்தோன்னா பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில பைரவரை வழிபட்டால் அவருடைய அருள் முழுமையாக நம்ம பெறலாம் அப்படின்றதும், கோயிலுக்கு சென்று பைரவரை தரிசிக்க முடியாதவங்க வீட்டிலேயே பைரவரை வந்து வழிபடலாம் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. இப்போ அஷ்டமி திதியில் வீட்டிலேயே தீபம் ஏற்றி மனதார பைரவரை நினைச்சி பைரவருடைய மந்திரங்களை உச்சரிக்கிறது அப்படின்றதும் மேன்மையை உண்டாக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து எங்கள் வீட்டில் நான் வந்து வச்சிருக்கிற பைரவருடைய புகைப்படம். இப்போ பைரவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய புகைப்படத்தை நான் வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில். இப்போ இன்றைக்கி அஷ்டமி திதின்னும் பொழுது நான் என் பைரவருக்கு இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுறது, 108 நாமாங்களை சொல்லி வந்து அர்ச்சனை பண்ணுறது, பைரவருக்கு உகந்த மந்திரங்களை வந்து நான் வந்து சொல்கிறது, இந்த மாதிரியான வழிபாடுகளை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன். நம்ம பார்க்க போகிறது பஞ்ச தீபத்தால் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ ஏற்கனவே வந்து நான் கொடுத்துருக்கேன். அதையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கால பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பஞ்சபூதங்களை அடக்கி ஆளக்கூடியதால் இவருக்கு வந்து பஞ்ச தீபத்தால் கொண்டு எண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றுறது சால சிறந்ததாக இருக்கும். அதனால் அது எப்படி பண்ணணும், எத்தனை விளக்கு ஏற்றணும், என்னென்ன எண்ணெய்களை கொண்டு வந்து நம்ம தீபம் ஏற்றணுன்றதுக்கான முழு விளக்கத்தையும் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கு பாருங்கள். அடுத்தது எந்த பைரவரை வழிபடும் பொழுது என்ன பலன்கள் கிடைக்கும் பார்த்தா நினைத்த காரியங்கள் ஈடேறும். இப்போ கால பைரவர் அப்படின்னும் பொழுது காலத்தை வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து நமக்கு தீர்த்து வைப்பார். நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரணடைஞ்சோன்னா அந்த காரியம் வந்து நமக்கு நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. பணம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னும் பொழுது இப்போ ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய உருவம் இருக்கிறதால அவருடைய வடிவத்தால் நான் இப்போ வச்சிருக்கேன், எங்கள் வீட்டில் வச்சு நான் வழிபடுறதும் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் புகைப்படமும் ஐஸ்வர்யேஸ்வரர் புகைப்படமும் வச்சு வழிபடுறேன். இவர் ரெண்டு பேருமே வந்து ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கறதுங்களா இருக்கிறதால நமக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நமக்கு இருக்கவே இருக்காது. குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும் சொல்கிறேன். இப்போ ஒற்றுமை பலப்படும்னா ஏன் இதுக்குரிய தாத்பரியம் என்னன்னா, சொர்ணாகர்ஷ்ண பைரவர் தன்னுடைய மனைவியான பைரவியை வந்து தன்னுடைய மடியில் அமர்த்தி வைக்க இருக்கிறதுன்றது சால சிறந்ததாக இருக்குது. அதனால கணவன் மனைவி இடையே உள்ள பிரச்சனைகள்லேருந்து வந்து தீர்வு கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் புகைப்படமும் எங்கள் வீட்டில் வச்சு வழிபடுறேன். அப்போ அந்த ஐஸ்வர்யேஸ்வரர் யாருன்றதான விளக்கம் முழுக்க வந்து ஏற்கனவே வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னும் போது வளர்பிறை அஷ்டமியில் வந்து இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் இடமிருந்து பொருட்களை வாங்கி குபேரரும் மகாலட்சுமியும் நம்மளை மாதிரி பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதனால குபேரருக்கும் மகாலட்சுமிக்குமே ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய ஐஸ்வர்யேஸ்வரருடைய புகைப்படத்தையும் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அவருக்கான முழு விளக்கத்துக்கான வீடியோவும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஆலயத்தில் காலபைரவருக்கு வெண்பூசணியை வந்து ரெண்டாக உடைச்சி அதுக்கான விளக்கு ஏற்றுறதுக்கான வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மிளகு தீபம் ஏற்றுறது அப்படின்றது காலபைரவருக்கு சால சிறந்ததாக இருக்குது, அதுவும் வந்து நான் இப்போ வந்து இமேஜ் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.